மருங்கூரில் வெற்றி வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து பெருநற்கிள்ளி தேர்தல் வாகன பிரச்சாரத்தில் மருங்கூரில் வெற்றி வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து பெருநற்கிள்ளி தேர்தல் வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மருங்கூர் கிராமத்தில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் டாக்டர் விஷ்ணு பிரசாத்துக்கு கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு மூன்று ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட மகளிருக்கான புதிய திட்டங்களை எடுத்துக் கூறியும் தற்போது நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிக்கையின் சிறப்பு அம்சங்களை திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச.அ.பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார்.
அம்மா என்று கதறினானே பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் வாழ்ந்த மண்ணில் என் இனம் உறங்கிக் கொண்டிருக்கிறது, நான் விழித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் அரியணையை ஏற்ற வேண்டும் என்று அறிஞர் பேரறிஞர் அண்ணா உறக்கத்தை களைவதற்கு மூக்குப்பொடியை உரிந்து அறுபது வயதில் அரசியலை உருவாக்கி செத்துமடிந்த அண்ணா வாழ்ந்த மண்ணில் நின்று நீதி கேட்கிறேன். பதினாலு வயதில் பொது வாழ்க்கைக்கு வந்து தொண்ணூத்தி ஐந்து வரையிலும் வாழ்ந்த முத்தமிழறிஞர் கலைஞரின் மேல் ஆணையாக கேட்கிறேன். இன்றைக்கு ஒரு கூடா நட்பு ஏற்பட்டிருக்கிறது. மதிப்பிற்குரிய மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா என்கிற கட்சியோடு கூட்டு சேர்ந்திருக்கிறதே, அது நியாயமா? என்ன நிர்பந்தம்? இரண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வருகிறது. வருகிற பொழுது மன்மோகன் சிங் ஆட்சி விடை கொடுக்கிறோம், பாரதிய ஜனதா ஆட்சி மலர்கிறது. மோடி சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் பதினெட்டாயிரம் ரூபாய் விற்கிற தங்கத்தை ஒன்பதனாயிரம் ரூபாய்க்கு தருவேன், ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற பெட்ரோல் டீசலை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன், இருபது ரூபாய்க்கு வித்த அரிசியை நான் பத்து ரூபாய்க்கு தருவேன், முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கிற சிலிண்டரை நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன், இப்படி எல்லாம் சொன்னாரு. அதோடு மாத்திரமா ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை, பத்து வருஷத்துக்கு இருபது கோடி பேத்துக்கு தருவேன், உலகத்தில் கருப்பு பணம் பதுக்கப்பட்டிருக்கிறது, அதெல்லாம் கொண்டு வந்து மீட்டு உங்களுக்கு ஒரு வங்கியில எவ்வளவு தருவேன்னு சொன்னாரு? பதினஞ்சு லட்சம் தரேன்னு சொன்னாரு. நாமளும் நம்பணும். நம்பணுமா? பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்துதான் வருஷம் பத்து வருஷம் ஆச்சு. தாய்மார்களே, நடுநிலையாளர்களே, பத்து வருஷத்துல என்ன நடந்திருக்கு? முன்னூத்தி ஐம்பது ரூபா வித்த சிலிண்டர் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் வாங்கிட்டு இருக்கீங்களா? இப்ப எவ்வளவுக்கு வாங்குறீங்க? ஆயிரத்தி நூறு ரூபாய். இருபது ரூபாய் வித்த சாப்பாட்டு அரிசி அறுபது ரூபா, ஐம்பது ரூபா வித்த பெட்ரோல் டீசல் நூறு ரூபா, பதினெட்டாயிரம் ரூபாய் வித்த தங்கம் இன்னைக்கு எவ்வளவு? அறுபதனாயிரம் ரூபாய். அறுபதனாயிரம் ரூபாய். கருப்பு பணத்தை மீட்டுட்டு வந்து வங்கியில பதினஞ்சாயிரம் போடுறனாரு, இதுவரையிலும் ஒரு பைசா போடல. அப்ப பேசுனது பூரா பொய், ஆனால் ஒரு பக்கம் இருக்கிறது மெய்யி. அததான் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பத்து வருஷத்துல நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய வரி பணத்தை பதினாலு பேரு அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, கோயங்கான்னு சொல்லி அவருடைய நண்பர்களுக்கு அருமை தாய்மார்களே இருபத்தி ஐந்து லட்சம் கோடி நம்ம வரி பணத்தை வரா கடன் மோடி தந்திருக்கிறாரு. யாருக்கு? பதினாலு பேத்துக்கு கொடுத்திருக்கிறாரு. பதினாலு பேத்துக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய வரி பணத்தை எடுத்து இருபத்தி அஞ்சு லட்சம் கோடிய வரா கடன் அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்திருக்கிறார் மோடி. தாய்மார்களே, காலையிலிருந்து பேசிட்டு இருக்கிற, முப்பது நாளா பேசிட்டு இருக்கிற, அடிவயிறு எனக்கும் வலிக்குது, என்னுடைய எனர்ஜி போகுது. ஆனால் என்னுடைய இனத்தை, மொழியை, இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும்னு வந்திருக்கிறேன். எனக்கு அண்ணாச்சி மாதிரி பழக்கம் இல்லை, இல்லைன்னா உள் சொட்டர் போட்டு வந்திருப்பேன். அவர் பாரு போட்டதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் அருமை தாய்மார்களே, இப்படி மோடி செய்திருக்கிற மோசடி எதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி இவ்வளவு மோசடி செய்த பாரதிய ஜனதாவோடு கைகோர்க்க வேண்டும்? அருமை தாய்மார்களே, மருங்கூரில் இருக்கிற பாட்டாளி சொந்தங்களே, எண்பத்தி ஏழுல சாலை மறியல் நடந்ததே, எம்ஜிஆர் இடஒதுக்கீடு கொடுத்தாரா? எண்பத்தி ஒன்பதுல சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தார். எண்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வந்த பொழுது எம்ஜிஆர் பத்தாண்டு காலம் விவசாயிகள் ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபா குறைன்னு கேட்டோமே. விவசாயிகளே, அறுபது வயசு எழுபது வயசு உள்ள விவசாயிகளே, எம்ஜிஆர் குறைத்தாரா? விவசாயின்னு படம் நடிச்சாரு. ஆனால் மூன்றாவது முறையாக முதலமைச்சரான தலைவர் கலைஞர் தான் அன்றும் இன்றும் நாளையும் மருத்துவர் ஐயா உள்பட இலவச மின்சாரத்தை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அல்லவா? மோடி ஒன்ன சொல்ல முடியுமா? அவருடைய பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்று இந்த மூன்றாண்டு காலத்தில் விவசாயிகளுக்கு பழனிசாமி, பச்சை துண்டு பழனிசாமி தக்கல் முறையில முன்னூத்தி மூவா மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கொடுத்தாதான் இலவச மின்சாரம் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு ஒன்னரை லட்சம் பேருக்கு இலவச மின்சாரம் கொடுத்திருக்கோம் இந்த மூணு வருஷத்துல. ஆக இதையெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். நூறு நாள் வேலையை நிறுத்திட்டாங்க. ஆனால் மீண்டும் மோடி ஆட்சியை தூக்கி எறிந்து விட்டு இந்திய கூட்டணியில் நமது வெற்றி வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் வெற்றி பெற்றால் அருமை தாய்மார்களே, நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும். இருநூத்தி ஐம்பது ரூபாய் கூலி நானூறு ரூபான்னு வழங்கப்படும். ஆயிரம் ரூபாய் விற்கிற சிலிண்டரு ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கப்படும். நான் இன்னும் கேட்கிறேன், இப்ப கேள்வியே என்னன்னா, மருங்கூர்ல பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதாவோட கை கோத்துதை என்ன நியாயம்னு கேட்கிறோம். இப்ப இலவச மின்சாரத்தை கலைஞர் கொடுத்தாரு, அவர் பிள்ளை ஒன்னரை லட்சம் பேருக்கு இலவச மின்சாரம் கொடுத்திருக்கோம், இது தப்பா? எதிர அப்ப மோடி என்ன செஞ்சாரு? மோடி விவசாய கடனை தள்ளுபடி செஞ்சாரா? கலைஞர் தள்ளுபடி செய்தாரு, அவர் புள்ள வந்தாரு, கூட்டுறவு கடன்ல வச்ச நகையை தள்ளுபடி செஞ்சோம். மோடி செஞ்சிருக்காரா? இல்ல. விவசாய கடனை தள்ளுபடி பண்ணல, கல்வி கடனை தள்ளுபடி பண்ணல. அதானிக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண மோடி இந்த அன்னாட காட்சி புள்ளைக்கு ஏன்டா கல்வி கடனை தள்ளுபடி பண்ணலன்னு கேட்டா பேசுவதற்கு வக்கில்ல. அப்ப அந்த தீடா கேடா கூட்டணி எப்படி நம்ம அங்கீகரிக்கிறது? யார் கூட்டணி போனாலும் நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த கோபத்தை, நியாயமான தீர்ப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இந்தியா கூட்டணி வருகிற ஜூன் திங்கள் மூணாம் தேதி கலைஞரின் நூற்றாண்டு விழாவை உடன்பிறப்பு கொண்டாட போகிறார்கள். நாலாம் தேதி தொலைக்காட்சியில உட்கார்ந்து பார்க்க போறீங்க. M K Stalin D M K president Tamil Nadu C M உருவாக்கிய இந்திய கூட்டணி இந்தியாவில் முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு முன்னூறு இடங்களை பிடித்து மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டது. ராகுல் காந்தி பிரதமர் என்கிற செய்தி வரதான் போகுது. இது யாராலையும் தடுக்க முடியாது. வட மாநிலங்களில் இன்றைக்கு பாரதிய ஜனதா எங்கும் தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியவில்லை. ஹரியானா, சண்டிஸ்கர், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மோடி கட்சியை சார்ந்த பாரதிய ஜனதா வேட்பாளர்களுக்கு உதை விழுகிறது. சொல்லாம கில்லாம ஓடிட்டு இருக்கிறான். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கிற நீங்கள் பாரதிய ஜனதா என்கிற பாசிச சக்தி, இந்தியாவின் இறையாண்மையை சிதற சிதறடிக்க செய்கிற சக்திகள் தமிழ்நாடு என்கிற மாநிலங்களை எல்லாம் உள்ளடக்கிவிட்டு என்ன நெஞ்சுரம் இருந்தால் தேர்தல் அறிக்கையில் சொல்லுகிறார்கள், ஒரே இந்தியா ஒரே தேர்தல் என்றால் வடக்கே இருக்கிறவன் நமக்கு எஜமான். நண்பர்களே, வடக்கே இருப்பவன் தான் எஜமான். தெற்கே வாழ்கிற தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா போன்ற தெற்கு மாநிலங்களுக்கு தேர்தல் நடக்காது. இந்தி பேசுபவன் தான் இந்த நாட்டினுடைய ஆளுமைக்கு வர முடியும். தமிழ் மொழி அழிக்கப்படும். தமிழ்நாடு என்பது வரைபடத்தில் இருக்காது. இந்தியா என்பது இல்லாமல் பாரத நாடு என்று இருக்கும், ராம பூமி என்று இருக்கும். இதை விரும்புகிறீர்களா தாய்மார்களே? இதை மருத்துவர் ஐயா ஒத்துக்கொள்ளுகிறார் என்றால் நான் கனிவோடு கேட்கிறேன், நியாயமா?
எனவேதான் மருங்கூரில் இருக்கிற நீங்கள் நடுநிலையோடு சிந்தித்து மருத்துவர் விஷ்ணு பிரசாத்திற்கு கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். கடலூரிலே அலுவலகம் திறக்கப்படும். வேளாண் துறை அமைச்சரும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் பன்னீர்செல்வமும் கைகோர்த்து மத்தியில் அமைய போகிற அரசிடமிருந்து பல திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்து மூன்றாண்டு காலமாக ஆளுங்கட்சியாகியும் பத்தாண்டு காலம் எதிர்கட்சியாக இருந்தும் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்ட மோடி ஆட்சியில் திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து தமிழ்நாடு முதன்மையான மாநிலமாக வாழ வேண்டும். நம் மக்களுக்கு இளைய வருகிற சந்ததிகள் வேலை வாய்ப்பு கிடைத்திட வேண்டும், இறையாண்மை நிலைநிறுத்திட வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் விரும்பினால் வாக்களிக்க வேண்டிய சின்னம் எதுக்கு வாக்களிக்கணும்? வெற்றியின் சின்னம், ஏழையின் சின்னம், பாட்டாளியின் சின்னம். தாய்மார்களே, பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு ராம ஜென்ம பூமியில் மோடி கோயில் கட்டினார். அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற ராமருக்கு பேரு குழந்தை ராமர். காலையிலே சிற்றுண்டி வழங்கினார். இது திராவிட மாடல் ஆட்சி. எது முக்கியம்னு பாத்துங்க. படிக்கிற பச்சிளம் குழந்தைகளுக்கு பதினேழு லட்சம் பேருக்கு காலை சிற்றுண்டி திட்டம். ஆகவே இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கான முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் மதிப்புக்குரிய மருத்துவர் கோபாலகிருஷ்ணன், மருத்துவர் நந்தகோபாலகிருஷ்ணன் அவருடைய மண் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குற சின்னம், பெண்கள் விடியல் பயணம் செய்கிற சின்னம், காலை சிற்றுண்டி வழங்கிய சின்னம், இலவச மின்சாரம் வழங்கிய சின்னம், பாட்டாளியின் சின்னம், தாய்மார்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம். மறவாதீர். நமது சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகத்தினுடைய கரத்தை வலுப்படுத்த அனைவரும் கை சின்னம் கை சின்னத்திலே வாக்களிங்கள் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன்.